தியானம் செய்வது மட்டும் இல்லாமல் நாம் அனைவரும் ஆன்மீக விஞ்ஞானிகளாக நாம் மாறணும். பல ஆன்மீக விஞ்ஞானிகளை பற்றி நமக்கு தெரியும். சிவன், கிருஷ்ணன், ஹெர்மிஸ், மகாவதார் பாபாஜி, மகாவீரர், புத்தர், லாவோட்சு, ஜொராஸ்டர், ஜீசஸ், முகமது, மிலாரப்பா, குருநானக், இந்த மாதிரி பல Seth, Don Juan, Osho, Rajneesh, Lobsang Rampa, Patriji, பல பேர்களை பற்றி நாம் பார்த்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர்கள் போல் நாமளும் ஆன்மீக விஞ்ஞானிகளாக மாற வேண்டும். அனைவருமே பெரிய விஞ்ஞானிகளாக உலகம் முழுக்க போற்றப்பட்டவர்கள். நாம் அவங்கள பார்த்து ஓகே ஆன்மீக விஞ்ஞானிகள் இவங்கெல்லாம் விஞ்ஞானத்தில் ஆன்மீகத்தில் அவ்வளோ விஞ்ஞானத்தை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரிவித்தாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோமே தவிர அதை அனைத்தையும் நாமளும் கற்றுக்கொண்டு நாமளும் வாங்கி கொண்டு நாமும் அது போல் வாழ்ந்தால் நாமளும் அந்த விஞ்ஞானத்தில் வாழ்ந்த மாதிரி, நாமளும் ஆன்மீக விஞ்ஞானிகளாக மாறின மாதிரி. இதில் நாம் நிலைத்து நிற்கணும்னா நாம் செய்ய வேண்டியது நம்ம எது தெரிஞ்சுக்கிறோமோ அது அனைவருக்கும் தெரிவிப்பது. பத் நம்ம தெரிவிக்கும் போது தான் அது நமக்குள்ளே இன்னும் ஊறும். அது எப்போ ஊறுமோ அதுக்கேற்றவாறு நம்மளால் வாழ இயலும். எப்போ நாம் அதுக்கேற்றவாறு வாழ்கிறோமோ அப்போ நம்ம சொல்கிற வாக்கு என்பது இன்னும் கச்சிதமாக இருக்கும். அதில் ஒரு ஸ்ட்ராங்னஸ் இருக்கும். அது வாழும்போது தான் வருமே தவிர சாதாரணமாக சொல்கிறப்ப இப்போ ஹிஸ்ட்ரி பாடம் சொல்லும்போது ஒரு டீச்சரை அசோகர் இந்த மாதிரி செஞ்சார், அந்த மாதிரி செஞ்சார், அது செஞ்சார், இது செஞ்சாருன்னா அங்கே இருக்கிற ஒரு தகவலை நாம் சொல்கிறோம். இது தகவல் கிடையாது, நம்மளுடைய அனுபவத்தை நாம் சொல்கிறோம். ஸோ அனைவரும் இந்த வாழ்க்கையில் ஆன்மீக விஞ்ஞானிகளாக மாற வேண்டும். ஆன்மீக விஞ்ஞானிகளாக மாறும் வரைக்கும் இந்த பிறவிகள் என்பது நீடித்து கொண்டே இருக்கும். கண்டிப்பாக இது ஒவ்வொரு ஆன்மாவும் இது தெரிந்து கொள்ள வேண்டும், அதன்படி வாழ வேண்டும், இது அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும். ஸோ அனைவரும் ஆன்மீக விஞ்ஞானிகளே. இப்பொழுது கூட நம்ம ஆன்மீக விஞ்ஞானிகளே. பல பிறவிகள் எடுத்து பல அனுபவங்கள் பெற்று பல தியானங்கள் செஞ்சு இந்த பிறவியில் இந்த இதுக்கு நம்ம வந்திருக்கிறோம். முந்தின பிறவிகளில் சாதனை இல்லாமல் இப்போ இந்த வாழ்க்கையில் இந்த தியானம் என்பது நமக்கு கிடைக்காது, அது நிச்சயம்.
நம்ம தெரிந்து கொண்ட ஞானத்தை ஏன் பலருக்கும் தெரிவிக்க வேண்டும்? ஒரு குட்டி கதையை சொல்கிறேன். நமக்கு தெரியும், பட்டி விக்ரமார்க்கா மாபெரும் மன்னர்கள். அவர்களுக்கு ஒரு தந்தை. அவருக்கு வந்து இந்த ஆன்மீக சாஸ்திரத்தை பற்றியும் எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ளணும்னு சொல்லி ஆர்வம் ஆர்வம் ஆர்வம். அதுக்காக பல குருமார்கள் கிட்ட போகிறாரு. ஒரு குருமார்கிட்ட போனால் ஒரு ஆறு மாதம், இன்னொரு குருமார்கிட்ட போனால் மூணு மாதம், இன்னொரு கிட்ட போனால் ஒரு நாலு மாதம். அதுக்குள்ளே அங்கே இருக்கிறது எல்லாமே கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டுறாரு. இனிமேல் உனக்கு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைப்பான்னு. இந்த மாதிரி பல குருமார்கள் கிட்ட போனாலும் அவருடைய தாகம் தனியில். அது ஒரு என்ன சொல்கிறது, அவருக்குள்ள ஒரு வேட்கை, ஒரு பித்த நாட்டம் அலையிறாரு. அப்படி காட்டில் போய்கிட்டு இருக்கிறாரு. அந்த காட்டில் போய்கிட்டு இருக்கிறப்ப ஒரு பிரம்ம ராட்சசன் அவர் முன்னாடி நின்று பயமுறுத்த பார்க்குறாரு. இவர் பயப்படவே இல்லை. ஏய், நான் பிரம்ம ராட்சசன்டா, உன்னை பயமுறுத்துறேன், நீ பயப்படவே இல்லை, பயப்படாத அளவுக்கு உனக்கு என்னடா பிரச்சனை, என்ன பார்த்தாலும் கூட நீ பயப்படலையேன்னு கேட்குறப்ப, ஏ நீ பிரம்மராட்சசனாக இருந்தால் எனக்கு என்னடா, நான் வந்து எனக்கு ஞானம் வேணும்னு சொல்லி நான் தவிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த ஞானம் எனக்கு வரலன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, யார் இருப்பாங்கன்னு சொல்லி நான் போய்கிட்டு இருக்கிறப்ப உன்னை பார்த்து நான் பயப்படலன்னு கேட்குறியே, எனக்கு இந்த தவிப்புனா. ஓஹோ, உனக்கு ஞானம் வேணுமா, சரி நாங்கள் தராட்டா ஞானம்னா ஓகே, எனக்கு ஞானம் தான் வேணும், அது யார் தராங்க என்பதை பற்றி எனக்கு தேவையில்லை. அப்போ ரெண்டு கண்டிஷன். இந்த பாரு, இந்த பெரிய மரம் இருக்குது இல்லை, இந்த மரத்துக்கடியில் நீ உட்காரு, நான் மேலே இருந்து அந்த இலையில எல்லாமே எழுதி எழுதி உனக்கு தந்துக்கிட்டு இருப்பேன். நீ எக்காரணத்துக்கு கொண்டும் தலையெடுத்து மேலே பார்க்கக்கூடாது, நீ மேலே பார்த்தீன்னா உனக்கு வர ஞானம் நின்றுடும். இதுக்கு சம்மதமானா சொல்லுனா ஓகே சம்மதம், எனக்கு வேண்டியது ஞானம், இந்த கண்டிஷனுக்கெல்லாம் ஓகேன்னு சொல்லி மரத்தடியில் உக்காராரு. இலைகளிலிருந்து எல்லாமே வருது, அவர் எழுதி எழுதி போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, இவரும் அதை படிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இப்படி சில நாட்கள் கடந்து விட்டது. நாட்களோ வாரங்களோ. ஒரு நாள் இலை வரல. வரும் வரும் வரும்னு பார்த்துக்கிட்டு இருந்தார், வரல. மேலே தலையெடுத்து பார்த்தா எல்லாமே போயிடும். ஸோ பொறுமையாக காத்துக்கிட்டு இருந்தார். ரெண்டாவது நாளும் பார்த்தாரு, ரெண்டாவது நாளும் வரல. ஆனாலும் பொறுமையாக காத்துக்கிட்டு இருந்தார். மூணாவது நாளும் இருந்து மூணாவது நாளும் வரல. அப்போ அவருக்கு டவுட் வந்து மேலே தலையெடுத்து பார்த்தா அந்த பெரிய மரம், காட்டுக்குள்ளே மரங்கள் பெருசாக தானே இருக்கும், ஒரு இலை கூட இல்லை. அவ்வளோ இலையும் அவர் ஞானத்தை கொடுத்துருக்கிறார். அப்போ தான் புரியுது எவ்வளோ ஞானம் நாம் வாங்கியிருக்கிறோம், எவ்வளோ ஞானம் அடைந்திருக்கிறோம்னு.
அப்போ அவருக்கு ஒரு திருப்தி வருது, ஓகே நமக்கு கேட்ட ஞானம் வந்ததுன்னு. ஆனால் ஒரு வருத்தம் இருந்தது, மேலே எந்த பிரம்மராட்சசனும் இல்லை, எனக்கு இவ்வளோ ஞானத்தை கொடுத்தாரு, அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கிறதுக்காவது இல்லாமல் போயிடுச்சேன்னு திரும்பி பார்க்குறப்ப ஒரு தெய்வீக புருஷர் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. யாருப்பா நீ என்ன? நான் தான் அந்த பிரம்மராட்சசன்னு. இப்போ மாத்திரம் ஏன் நீ இப்படி இருக்கிறேன்னா, நான் ஒரு தெய்வீக பிறவிதான், ஒரு தெய்வீக புருஷர். நான் எல்லா ஞானத்தையும் தெரிந்து கொண்டேன், ஆனால் அது யாருக்கும் நான் தெரிவிக்கலை. அது யாருக்கும் தெரிவிக்காமல் எனக்குள்ளேயே நான் வைத்துக்கொண்டு இருக்கும்போது எனக்கு வந்த அடுத்த பிறவி பிரம்மராட்சசன். இந்த பிரம்மராட்சசன் என்ற இந்த பிரிவிலிருந்து நான் வெளிப்படணும்னா எனக்கு இருக்கிற எல்லா ஞானத்தையும் இன்னொருத்தருக்கு தெரிவித்தால் மட்டுமே இங்கே இந்த விமோச்சனம் என்பது எனக்கு கிடைக்கும். எனக்கு விமோச்சனம் தரத்துக்காகவே கடவுள் போல நீ வந்து எனக்கு தெரிந்தது எல்லாமே உனக்கு சொல்லிட்டேன், அதனால் மறுபடியும் என்னுடைய அந்த தெய்வீகத்தன்மை என்பது எனக்கு வந்துடுச்சுன்னு. இது கதை மட்டுமல்ல, இது நிஜம். நமக்கு தெரிந்ததை நாம் பிறருக்கு சொல்லித்தர வேண்டும். ஒரு காலத்தில் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ஏ டு ஜெட் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சொல்லித்தரணும் என்ற ஒரு நிலை இருந்தது. ஆனால் அதையும் பத்ரிஜி உடச்சிட்டு, நீ எப்போ ஏல இருந்து ஜெட்டு வரைக்கும் எப்போ தெரிஞ்சுக்கிட்டு எப்போ சொல்கிறது, எது தெரிஞ்சுக்கிட்டியோ அதையே சொல்லு. ஏ தெரிஞ்சுக்கிட்டியா ஏ சொல்லு, ஏபி தெரிஞ்சுக்கிட்டியா ஏபி சொல்லு, ஏபிசிடி தெரிஞ்சுக்கிட்டியா சொல்லு. ஆனால் ஏ தெரிஞ்சுக்கிட்டா சொல்கிற முன்னாடியே அந்த ஏ பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும். என்ன இருக்குது, நீங்கள் தியானம் பண்ணுங்க. தியானம்னா சுவாசத்தின் மீது கவனம், ஒரு மூச்சை கூட விடாமல் கவனிங்க. கண்ணை மூடிக்கோங்க, கை கோர்த்துக்கோங்க, காலை சமணம் போட்டுக்கிட்டு கீழே சரி இல்லைன்னா காலை கிராஸ் பண்ணிக்கிட்டு உக்காருங்க, இவ்வளோ தான். இந்த தியானத்தை எளிதில் யாருக்கு வேணாலும் நம்ம சொல்லித்தரலாம். யார் வேணாலும் இந்த தியானத்துக்கு தகுதியானவர்கள். மூக்கு இருந்தால் போதும், மூச்சு இருந்தால் போதும், யார் வேணாலும். ஐயோ இவங்க வந்து கெட்டவங்க, இவங்க வந்து திருடன், இவங்க வந்து நல்லவங்க கிடையாது, இவங்க போக்கு சரியில்லை, இவங்களெல்லாம் தியானம் பண்ண எப்படி, இது எல்லாமே நாம் நினைக்க தேவையில்லை. எல்லாருக்கும் இது சொல், இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு தான் இன்னும் முக்கியமாக அவசியம். இதெல்லாம் தியானம் செஞ்சு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அவங்க செய்கிற அந்த கெட்ட செயல்கள் எல்லாத்தையும் விட்டுடுவாங்க. அவங்க தண்ணி அடிக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே தியானத்திற்கு அருகதை உடையவர்களே. இவங்களை பண்ணலாம், இவங்க பண்ணக்கூடாது, இதெல்லாம் எதுவும் கிடையாது. ரெண்டாவது, பொதுவாக இந்த தியானத்தை பற்றி சொல்லும் போது வர கேள்விகள் என்னன்னா, இதை வந்து ஒரு தெய்வீகமான ஒரு செயல். நீங்கள் வந்து எழுந்த உடனே பண்ண சொல்கிறீங்க, குளிக்க வேண்டாமா அப்படின்னு கேட்குறேன். தேவையில்லை. ரெண்டாவது, கட்டில் மேலே உட்காந்து பண்ணலாமா, அது தீட்டு இல்லையான்னு சில இது இருக்குது. அதெல்லாம் எதுவும் கிடையாது. தீட்டு என்ற வார்த்தையே இல்லை. கடவுள்கள் எல்லாருமே குடும்பங்களாக தான் இருக்கிறாங்க. எல்லாமே சகஜமாக இயல்பாக இயற்கையாக நடக்கிற ஒன்று தான். ஸோ கட்டில் மேலேயும் செய்யலாம். உங்களுக்கு மனம் உறுத்துதுன்னா நீங்கள் பக்கத்தில் ஒரு சோஃபாலேயோ ஒரு சேர்லேயோ இல்லை கீழேயோ உட்காந்து பண்ணலாம். ரெண்டாவது, கீழே உட்காந்து பண்ணும்போது பூமிக்குன்னு ஒரு ஈர்ப்பு நிலை இருக்குது. நாம் செய்கிற தியானத்தில் அது நம்ம சக்தியெல்லாம் பூமி எடுத்துக்குமான்னு. நம்ம சக்தியெல்லாம் பூமி எடுக்கிறதா இருந்தால் பூமி எங்கே இப்படி இருக்குது? அது எப்போவும் நல்லா இருக்கும். ஒரு சின்ன விதை போட்டால் பெரிய மரமாக வருது. அது பூமி அந்த ஈர்ப்பு சக்தியில் எல்லாமே எடுத்துக்குதுன்னா இவ்வளோ பெரிய மரம் எப்படி வந்தது, இவ்வளோ விளைச்சலெல்லாம் எப்படி வந்தது, விவசாயம்லாம் எப்படி பண்ணுறான்? ஸோ அது ஒரு மித். பூமி எதுவும் எடுத்துக்காது, பூமி நமக்கு கொடுக்குது. ஈர்ப்பு சக்தி இருக்குது, ஆனால் நமக்குள்ளேருந்து எதுவும் எந்த சக்தியும் பூமிக்கு போகாது. ஸோ இது வந்து நீங்கள் ஒரு பாய் போட்டுக்கிறீங்களா இல்லை மெத்துன்னு இருக்கிறதுக்கு ஒரு குஷன் போட்டுக்கிறீங்களா, அது எல்லாமே உங்கள் சௌகரியம். போட்டுக்கிட்டே போட்டுக்கோங்க. ஆனால் ஈர்ப்பு சக்திக்காக அது தடுக்கும் சொல்லி மாத்திரம் போட்டுக்க தேவையில்லை. எதுவும் எதுவும் நடக்காது. எங்கே வேணாலும் உட்காந்து செய்யலாம், எந்த நேரத்துலையும் செய்யலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் தியானத்துக்கு உகந்தது. ஆனால் பிரம்ம முகூர்த்த காலம்னு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அது ஒரு சிறந்த நேரம், அவ்வளோதான். மற்ற நேரமெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இல்லை. பிரம்ம முகூர்த்த காலம் ஏன் சொன்னாங்கன்னா எந்த விதமான பொல்யூஷனும் இருக்காது. தாட் பொல்யூஷன் இருக்காது, ஏர் பொல்யூஷன் இருக்காது, நாய்ஸ் பொல்யூஷன் இருக்காது, நமக்கும் எந்த சிந்தனைகள் இருக்காது, எந்த வேலையும் இருக்காது. இந்த வேலையை செய்யணுமே போகணுமே அந்த தவிப்பும் படபடப்பும் எதுவும் இல்லாத ஒரு அமைதியான ஒரு நேரம். ஆனால் அந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில் வேலை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க இல்லை. ஒரு காய்கறி விற்கிறவன், ஒரு பால் போடுறவன், ஒரு பேப்பர் போடுறவன், எல்லாருமே மூணு மணிக்கு மூன்றரை மணிக்கெல்லாம் எழுந்து வந்து தான் அவங்களுடைய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் தியானம் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடாது, பிரம்ம முகூர்த்தத்தை விட்டால் வேறு எந்த நேரம் செய்யக்கூடாதுன்னா இப்போ அவங்களுக்கு எல்லாருக்கும் தியானமே கிடைக்காது இல்லை. அது அந்த மாதிரி கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு நல்ல ஒரு டைம் அது. அதுக்குன்னு மற்றதெல்லாம் கெட்ட க டைமுன்னு கிடையாது. எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். அது ஒரு நமக்கு ஒரு தியானத்தை நிலையில் அடையிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்குது, அவ்வளோதான். ரெண்டாவது, அந்த காலையில் எழுந்துக்கிறது என்பது ஒரு நல்ல பழக்கம். அதில் தியானம் செய்கிறது இன்னும் ஒரு நல்ல செயல். இதுக்காக சொல்கிறது. முடிந்த வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் காலையில் எழுந்து செய்ய முடியுமோ அவங்க எல்லாருமே அந்த டயத்தை பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த நேரத்தில் செய்யணும் என்ன ஏது என்பது நம்மளுடைய விருப்பம். ரெண்டாவது, சாப்பிட்ட பிறகு செய்யலாமான்னு. நம்முடைய உணவு பழக்கம் என்பது வயிறு நிறைய சாப்பிட்றது. வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு நம்ம உட்காரும் போது நமக்கு தெரியாமலே ஒரு தூக்கம் வந்துடும். அதுக்காகத்தான் சாப்பிட்ட பிறகு வேண்டாம்னு சொல்கிறது. ஆனால் சாப்பிட்ட பிறகு நான் தூங்க மாட்டேன், விழிப்புணர்வோடு தியானம் செய்வேன் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் தாராளமாக செய்யலாம் தியானம். சாப்பிட்ட பிறகு செய்யக்கூடாதுன்னு எதுவும் இல்லை. தூங்கு தூக்கம் வந்துடுமோ, நம்ம தலை சாஞ்சிடுமோ என்பதற்காக தான் வேண்டாம் சொன்னாங்களே தவிர, தூங்காமல் நான் செய்கிறேன் என்ற நம்பிக்கை இருந்து தாராளமாக சாப்பிட்ட பிறகு கூட செய்யலாம். நைட்லேயும் செய்யலாம். சில பேர் ராத்திரிகள் செய்கிற சாதனை எல்லாமே அமானுஷமானது, அது வந்து வேறு யாரோ செய்கிறது, இதெல்லாம் அந்த மாதிரி செய்யக்கூடாது, வெயில் இருக்கிற வரைக்கும் தான் செய்யணும், இந்த மாதிரி பல பேசுவாங்க. அது எதுவும் உண்மை கிடையாது. நைட்டில் செய்கிறதுனால நமக்கு வந்து எதுவும் நடக்காது. இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய தூக்கத்தை நம்ம விட்டுட்டு நம்ம செய்யும் போது நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு நிம்மதியாக உக்காந்து செய்கிறோம். தாராளமாக செய்யலாம். நைட்டில் கூட தியானத்தை செய்யலாம். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தியானத்துக்கு உகந்தது. இன்னொன்று, பெண்கள் வீட்டுக்கு தூரமாக இருந்தால் செய்யலாமான்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இது வந்து புனிதமானது, தெய்வீகமானது. அந்த நேரத்தில் நம்ம வந்து பூஜை ரூமுக்கு போக மாட்டோம், சமையலும் செய்ய மாட்டோம், பல வழக்கங்கள் இருக்குது. அந்த நேரத்துலையும் தியானம் செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் அந்த நேரங்களில் இன்னும் ஜாஸ்தியாக செய்யணும். அதற்கு முன்னாடி வீட்டுக்கு வரக்கூடாது என்ற ஒரு இது வந்ததே தியானத்திற்காகத்தான். அந்த நேரத்தில் நமக்கு உடலில் பல மாற்றங்கள் என்பது இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம தியானம் செய்யும் போது நம்மளால் இன்னும் மூணு மடங்கு ஜாஸ்தியாக அந்த சக்தியை அந்த நேரத்தில் வாங்க முடியும். அதற்காகத்தான் அந்த ரெஸ்ட் எடுக்கணும், தியானம் செய்யணும் என்பதற்காகத்தான் வீட்டுக்கு வரக்கூடாதுன்ற ஒரு நியதியை வச்சாங்க. ஆனால் நாம் வந்து இது ஏன் வச்சாங்க, எதுக்கு வச்சாங்க, இந்த நேரத்தில் தியானம் செய்யணும், தியானம் செய்கிறதுக்காக தான் அந்த நியதியே வந்தது ஒரு காலத்தில். ஸோ கண்டிப்பாக இந்த நேரங்களிலும் தியானம் செய்யலாம். இனி ரொம்ப உடம்புக்கு முடியலன்னா பெட் ரிடன்ஸாக சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்க மாத்திரம் படுத்துக்கிட்டு கூட தியானம் செய்யலாம். அவங்களுக்கு மாத்திரம்தான், எல்லாருக்கும் கிடையாது. யார் யாரெல்லாம் நம்ம உக்காந்து சாப்பிட்றதா இருந்தால் நம்ம உக்காந்து தான் தியானம் செய்யணும். பின்னாடி குஷன் போட்டுக்கலாம், சாய்ச்சிக்கலாம். ஆனால் தலை மாத்திரம் பின்னுக்கு போகக்கூடாது. இந்த கழுத்துலேருந்து தலை வரைக்கும் அது நம்ம கண்ட்ரோலில் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். அது மாத்திரம் பார்த்துக்கலாம். ஆனால் தியானம் செய்யும் போது தலை இப்படி குனியும், அது இயல்பாக நடக்கிறது தான். ஏன்னா நம்ம வந்து இந்த சக்தியை அதிக அளவில் வாங்குகிறோம். வாங்குறப்ப தலை லைட்டாக குனியறது என்பது வழக்கம். சில பேருக்கு சில அசைவுகள் இருக்கும். இப்போ ஒரு கோணிப்பை இருக்குது. அந்த கோணிப்பையில் ஏதாவது நம்ம கொட்டும் போது அது நிரம்பிடுச்சுன்னா அப்படி குலுக்குறோம் இல்லை, என்ன ஆகுது, கொஞ்சம் ஸ்பேஸ் வருது. அதே மாதிரி தான் நம்ம வாங்குகிற இந்த சக்தி உடலில் எல்லா பார்ட்ஸுக்கும் போகிறதுக்காக உடல் அசையுது. சில பேர் நிறைய சுற்றுவாங்க, இப்படி எப்படி ந நகருவாங்க, எல்லாமே இருக்குது. அது அவங்களோட பாடி தத்துவம், அதுக்காக அவங்க செய்கிறாங்க. இது எதுவுமே தியான நிலை இல்லைன்னு நினைக்க வேண்டாம். ரெண்டாவது, முடிந்த வரைக்கும் உக்காரலாம். அதுக்குன்னு சொல்லி இப்படியே இப்படி தான் உக்காரணும் சொல்லி பேக் பெயின், ஸ்பைனல் கார்டு பெயினெல்லாம் வர்ற அளவுக்கெல்லாம் எதுவும் முயற்சி செய்ய தேவையில்லை. இதுக்கு ரெண்டு காரணம். ஸ்திர சுக ஆசனம், நம்ம உடலுக்கு எது சரியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உக்காரலாம். அதுக்குன்னு ரொம்ப ஸ்லாண்டிங்கெல்லாம் உட்காருதுங்க, உட்காருங்க. ரெண்டாவது, நாம் வாங்குகிற இந்த சக்தி என்பது இந்த நாடி நரம்புக்குள்ளே தான் போகுது. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்குது இந்த உடலில். இது எல்லாமே எங்கே இருக்குது? ரெண்டாவது சரீரமான எத்ரிக் பாடியில் இருக்குது. ஸோ நம்ம வாங்குகிற சக்தியெல்லாம் எங்கே போகுது? இரண்டாவது சரீரமான எத்ரிக் பாடிக்கு போகுது. போகிறது அது எத்ரிக் பாடிக்கு. அப்புறம் இந்த ஃபிசிக்கல் பாடியை எப்படி இருக்கணும், ஏன் இருக்கணும்னு இப்படி தான் இருக்கணும், இல்லை வஜ்ராசனம் போட்டுக்கணும், இல்லை இப்படி நிமிர்ந்து இப்படி இருக்கணும், அந்த மாதிரி எதுவும் முயற்சி செய்ய தேவையில்லை. ரெண்டாவது, லாங் பிரீத்தெல்லாம் எடுக்கவும் தேவையில்லை. சகஜமாக நடக்கிற ரொம்ப இயற்கையான நடக்கிற சுவாசத்தை தான் நம்ம கவனிக்கணும். அதுக்கு தான் இது இயற்கையான ஒரு தியானம். நம்ம எதுவுமே எக்ஸ்ட்ரா பண்ணுறதில்லை, எக்ஸ்ட்ரா எதுவும் செய்கிறதில்ல, எக்ஸ்ட்ரா இந்த பாடிக்கும் எதுவும் சொல்கிறதில்ல. கண்ணை மூடிக்கிட்டு ஒரு இடத்துல உக்காந்து, சும்மா கண்ணை மூடிக்கிட்டு உக்காந்தா தியானத்தில் என்ன தான் நடக்கும்? இவங்க வந்து ஆரோக்கியம் வரும் சொல்கிறாங்க, அது வரும் சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக முதல்ல நமக்கு வர்றது ஆரோக்கியம்தான். நமக்கு ஆரோக்கியம் இல்லாமல் போனதுக்கு காரணம் இந்த நாடி நரம்புகளில் இருக்கிற பிளாக்ஸ். இந்த விஸ்வசக்தி நம்ம வாங்கும் போது இந்த நாடி நரம்புகளில் தானே போகுது அந்த விஸ்வசக்தி. அந்த விஸ்வசக்தி அந்த ஊடுருவும் போது இந்த பிளாக்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுது. அதனால தான் நமக்கு சில வலிகள் வருது. எப்போவோ பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இடுப்பு வலி, அப்போ நான் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன், அப்போதுலேருந்து எனக்கு வலியே இல்லை. இப்போ தியானத்துக்கு வந்து இவங்க வேறு ஆரோக்கியமாக இன்னும் இருக்கும்னு சொல்கிறாங்க. எப்போவோ பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற வலி மறுபடியும் திரும்பிடுச்சு. ஸோ இந்த தியானமெல்லாம் நமக்கு சூட் ஆகுதுன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். அப்போ நாம் எடுத்துக்கிட்ட அந்த ட்ரீட்மெண்ட்டு அது அங்கே அடங்கி இருக்கு போல.
இருக்குது, ஆனால் அடங்கி இருக்குது. இப்போ என்ன செய்யுது, அங்கே இருக்கிற அந்த பிளாக்ஸை கிளியர் பண்ணும் போது அதனுடைய தாக்கம் இந்த ஃபிசிக்கல் பாடிக்கு மேலே தெரியுது. அதனால அங்கே ஒரு வலி வருது. வருது எதுக்கு? போகிறதுக்கு தான். அழுத்தி தேய்ச்சா வரும் இல்லை, அந்த வலி தான். நீங்கள் ஒன்று கவனிச்சிங்கன்னா அந்த வலி என்பது தியானத்தில் இருக்கும்போது தான் வருது. தியானத்துலேருந்து எழுந்தால் இருக்காது. ஆனால் அதை நம்ம கவனிக்காமல் எப்போவோ அந்த வலி மறுபடியும் வந்துடுச்சே, இந்த தியானத்தை நமக்கு சூட் ஆகாது, மறுபடியும் என்னென்ன வலிகள் வருமோன்னு சொல்லி நம்ம விட்டுடுறோம். அது எல்லாமே போகிறதுக்கு. இப்போ கொஞ்சம் அழுக்காக இருக்குதுன்னா கொஞ்சம் அழுத்தி பெருக்கிறோம் இல்லை, மாப் போடுறோம் இல்லை, அதுவும் பத்தலைன்னா ப்ளீச்சிங் அடித்து நல்லா தேய்க்கிறோம் இல்லை, ப்ரெஷ் வச்சு பாத்ரூமை, அப்போ எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் எந்த அளவுக்கு பிளாக் இருக்கோ அந்த அளவுக்கு இங்கே பெயின் என்பது இருக்கும். ஆனால் பயப்பட தேவையில்லை, கொஞ்சம் பொறுத்துக்கணும். ஐயோ இவ்வளோ வலி இருக்க முடியலன்னு சொல்லி நீங்கள் கண்ணை திறந்துட்டாலோ இல்லை காலை விரிச்சிட்டாலோ அந்த ப்ராசஸ் என்பது அங்கே நடக்காது. அந்த ப்ராசஸ் நடக்கிற வரைக்கும் வலி போகிறதுக்கு நமக்கு முக்கியம். வலியோடு நம்ம எவ்வளவோ அவதிப்பட்டோம், இப்போ இந்த வலி தாங்குற அளவுக்கு தான் இருக்கும். அது கொஞ்சம் தாங்கிக்கிட்டால் அது பர்மனெண்ட்டாக போயிடும். இதெல்லாம் தான் நம்ம தியானத்தில் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டிய விஷயங்கள். Thank you friends.